ஸோ unit 6இல் 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டின் தமிழ்நாட்டின் சமூக மற்றும் அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி. ஸோ இந்த டாப்பிக்கில் கேட்டிருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் வந்து நம்ம ஒரு ஒன்லைனரில் கொடுத்துருப்போம். ஸோ அதெல்லாம் வந்து பார்ப்போம். ஸோ ரெட்டைமலை சீனிவாசன் பேஸ் பண்ணி கேட்டிருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் மட்டும். ராவ் பகதூர், ராவ் சாஹிப், திவான் பகதூர் இந்த பட்டங்கள்லாம் வந்து ரெட்டைமலை சீனிவாசன் கொடுத்துருப்பாங்க. என்ன ஒரு ரீசன்னு பார்த்தோம்னா, ஜாதி வரிசையில் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக அவர் செய்த தன்னலமற்ற சமூக சேவைகளுக்காக வழங்கப்பட்டது. ஸோ ஒடுக்கப்பட்டவர்களுக்காக இவர் செஞ்ச அந்த தன்னலமற்ற சேவைகளுக்காக கொடுக்கப்பட்ட பட்டங்கள் தான் ராவ் பகதூர், ராவ் சாஹிப், திவான் பகதூர். அதுக்கடுத்ததாக ஜீவிய சரித சுருக்கம். ஸோ இது வந்து அவருடைய சுயசரிதை தான், அதுவுமே பிஒய்க்யூவில் கேட்டிருக்காங்க. ஜீவிய சரித சுருக்கம் என்பது ரெட்டைமலை சீனிவாசனுடையது. அதுக்கடுத்ததான் ஆதி திராவிட மகாஜன சபை வந்து ஏற்படுத்தியிருப்பார். பறையர் மகாஜன சபை தான் அப்புறமா ஆதி திராவிட மகாஜன சபையாக மாறியிருக்கும். அதுக்கடுத்ததான் ஒடுக்கப்பட்ட மக்களின் கருத்துக்களுக்காக வட்டமேஜை மாநாட்டில் வந்து பார்த்தோன்னா கலந்து கொண்டிருப்பார். காந்தி கூட வந்து போயிருப்பார். இவர் ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக நீதி, சமத்துவம், சமூக உரிமைகளுக்காக போராடினார். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து பாயிண்டில் வந்து ஸ்டேட்மெண்ட்டில் கேட்டிருப்பாங்க. அதுக்கு அடுத்ததான் அயோத்திதாச பண்டிதர். ஸோ இவர் வந்து சாக்கிய பௌத்த சமூகம். ஸோ இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருப்பார். ஒரு பைசா தமிழன் அப்படி ஒரு செய்தித்தாளுமே வெளியிட்டிருப்பார். திராவிட மகாஜன சபை அதையுமே வந்து நிறுவியிருப்பார். ஸோ நிறைய சேம் பாயிண்ட்டே வந்து ரிப்பீட் அவுட் ஆகிருக்கும். 1870இல் வந்து அத்வைனந்தா சபை நீலகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருப்பார் அயோத்திதாச பண்டிதர். 1870இல் அத்வைனந்தா சபை நீலகிரியில் உருவாக்கியிருப்பார். 1881இல் திராவிட மகாஜன சங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருப்பார். 1897இல் வந்து பார்த்தோம்னா ஒரு பைசா தமிழன் அந்த ஒரு பத்திரிகை வந்து ஆரம்பிச்சிருப்பார். 1898இல் வந்து சாக்கிய பௌத்த சங்கம், புத்த சங்கம், ஸோ அந்த ஒரு அமைப்பையுமே வந்து ஏற்படுத்தியிருப்பார். அத்வைனந்தா சபா, திராவிட மகாஜன சங்கம், ஒரு பைசா தமிழன், சாக்கிய பௌத்த சங்கம். ஸோ இதெல்லாம் வந்து கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஸோ அத்வைனந்தா சபையை வந்து தோற்றுவித்தார், மேலேயே பார்த்தோம். அயோத்திதாச பண்டிதர் வந்து அவர் வந்து ஆன்சர். ஸோ அது கொஸ்டின் எப்படின்னா, பிஆர் அம்பேத்கரை 2 தலைமுறைகளுக்கு முன்பே எதிர்நோக்கிய அறிவுசார் மனிதர் அப்படின்ன மாதிரி வந்து யாரை குறிப்பிட்டிருப்பாங்கன்னா அயோத்திதாச பண்டிதர் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, அம்பேத்கருக்கு முன்னாடி 2 தலைமுறைக்கு முன்னாடி வந்து ஒரு அறிவுசார் மனிதராக யார் இருந்தாருன்னா வந்து அயோத்திதாச பண்டிதர் பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க. அதுக்கடுத்ததாக திராவிட பண்டிதன் இந்த பத்திரிகை வந்து டி ஜான் ரத்தினம் அவரும் கூட வந்து அயோத்திதாசருமே சேர்ந்து தான் இது உருவாக்கியிருப்பாங்க. ஸோ திராவிட பண்டிதன் இந்த பத்திரிகை வந்து அயோத்திதாசர் ப்ளஸ் ஜான் ரத்தினம் 2 பேருமே சேர்ந்து தான் நடத்தியிருப்பாங்க, ஸோ ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கடுத்தா MC ராஜாவை பற்றி கேட்ட பாயிண்ட்ஸ். ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் அந்த ஒரு புத்தகத்தை வந்து எழுதியிருப்பார்.
ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் அந்த புத்தகத்தை எழுதியவர் யாருன்னா MC ராஜா. 1920 சட்டமன்ற மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டியல் ஜாதியைச் சேர்ந்த முதல் பிரதிநிதி யாருன்னா MC ராஜா தான். ஸோ 1920 சட்டமன்ற மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் யாருன்னா MC ராஜா. ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் அந்த புத்தகமே அவர் எழுதியிருப்பார். அதுக்கு அடுத்ததாக நம்ம சமூக சீர்திருத்தங்கள்னு பார்க்கும்போது ராமலிங்க அடிகள். ஸோ அதை அவரை பற்றி பார்ப்போம். ஸோ சமரச சுத்த சன்மார்க்க சங்கம், ஸோ அந்த அமைப்பு வந்து ஏற்படுத்தியிருப்பார். அதே தான் 1865 சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கமாக வந்து மாறியிருக்கும். ராமலிங்க அடிகள், ஸோ அவரோட வேற ஒரு பேர் தான் வள்ளலாருன்னு சொல்லி சொல்லுவோம். ஜாதி முறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரானவராக இருந்திருக்கிறாரு. அதெல்லாம் பாயிண்ட்டாக கேட்டிருக்காங்க பிஒய்க்யூவில். 1867 வந்து பார்த்தீங்கன்னா சத்திய தர்மசாலை வந்து ஏற்படுத்தியிருப்பார். 1867 சத்திய தர்மசாலை. அந்த வாசகங்கள் கேட்டிருக்காங்க. அன்பையும் இரக்கத்தையும் செடி கொடிகள் உட்பட அனைத்து உயிர்களிடத்தையும் காட்டியவர் யாருன்னா ராமலிங்க அடிகளார் தான். அவர் வந்து இந்த கல்வி சீர்திருத்தத்துக்காக வந்து சன்மார்க்க போதினின்ற ஒரு அமைப்பையும் சமரச வேத பாடசாலை என்ற ஒரு அமைப்பையுமே வந்து ஏற்படுத்தியிருப்பார். கல்வி சீர்திருத்தத்திற்காக சன்மார்க்க போதினின்ற ஒரு அமைப்பு, சமரச வேத பாடசாலை, இதெல்லாம் வந்து ராமலிங்க அடிகளார் வந்து ஏற்படுத்தியிருப்பார். ஸோ அதுக்கடுத்ததாக வைகுந்த சுவாமிகள் பற்றி கேட்ட பாயிண்ட்ஸ். நவீன தமிழகத்தில் தோன்றிய முதல் சமூக சீர்திருத்தவாதி யாருன்னா வைகுந்த சுவாமி. நவீன தமிழகத்தில் தோன்றிய முதல் சமூக சீர்திருத்தவாதி. தன்னை பின்பற்றியவர்களை அன்பு கொடி மக்கள் என்று அழைத்தவர். ஸோ அதே வைகுந்த சுவாமிகள் தான் அவரை ஃபாலோ பண்ணவங்களை வந்து அன்பு கொடி மக்கள்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பார். சுவாமிகளை பின்பற்றியவர்கள் வந்து இன்றளவும் அந்த அன்பு கொடி ஏற்றுவது வந்து வழக்கமாக வந்து இருக்குது. சமூக இயக்கம், அதுக்கப்புறமா வந்து ஸோ இயக்கங்கள், நிறைய இயக்கங்களை பேஸ் பண்ணி வந்த கொஸ்டின்ஸ். ஸோ 1820 வந்து பார்த்தோன்னா தாழ்த்தப்பட்ட ஜாதியினருக்கு தடை செய்யப்பட்டவை எதெல்லாம் இருந்ததுன்னா இதெல்லாம் பிஒய்க்யூவில் கேட்டிருக்காங்க. 1820களில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து தடை செய்யப்பட்டதாக இருந்தக்கூடியது எதுனா வந்து இந்த குடை பயன்பாடு வந்து ப்ளஸ் காலணி அணிவது, தங்க நகை அணிவது, இதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்டதாக இருந்தது அந்த சமயத்தில். அதுக்கடுத்து ஹேமச்சந்திரா, அவர் வந்து சமணத்திற்கும் பிராமணியத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த சமூக இணக்கத்தை வந்து பார்த்தோன்னா உருவாக்கினார் அப்படின்னு மாதிரி கொடுத்துருப்பாங்க. சமணத்திற்கும் பிராமணியத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த சமூக இணக்கத்தினை உருவாக்கியவர் யாருன்னா வந்து ஹேமச்சந்திரான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 1898 வந்து வீரேசலிங்கம் பந்தலு ஒரு மெட்ராஸில் வந்து விதவைகள் இல்லத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பார். வீரேசலிங்கம் பந்தலு வந்து மெட்ராஸில் விதவைகள் இல்லத்தை வந்து 1898 வந்து உருவாக்கியிருப்பார். அதுக்கடுத்து ஐபி அரங்கசாமி ராஜா, இவர் வந்து ராஜபாளையத்தில் காதி இயக்கத்துக்கு வந்து அடித்தளம் வந்து அமைச்சிருப்பார். ஐபி அரங்கசாமி ராஜா வந்து ராஜபாளையத்தில் வந்து காதி இயக்கத்திற்கு அடித்தளம் வந்து அமைச்சிருப்பார். ஸோ நீதி கட்சி, ஸோ அதனை தோற்றுவித்தவர் யாருன்னா டிஎம் நாயர் அவங்க வருவாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு சரியான இணை பொறுத்துக்களை வந்து இந்த மாதிரி வந்து பாயிண்ட் பாயிண்ட்டாக கேட்டிருப்பாங்க. ஸோ சுயமரியாதை இயக்கம் ஈவே ராமசாமிக்கு தான் வந்து வரும். சத்திய சோதக் இயக்கம், சத்திய சோதக் சமாஜம் இரண்டுமே கூட வரும். சத்திய சோதக் சமாஜம் என்பது ஜோதிபா பூலே வந்து என்பது வரும். அதனுடைய வந்து ஒரு கிளை அமைப்பாக தான் வந்து அந்த சத்ரபதி ஷானு மகாராஜ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தியிருப்பார். ஸோ சத்திய சோதக் சமாஜம் வந்து ஜோதிபா பூலேக்கு வரும். சத்திய சோதக் இயக்கம் என்பதுனா சத்ரபதி ஷானு மகாராஜ் அந்த அதனுடைய கிளை அமைப்பு, சத்திய சோதக் சமாஜத்தினுடைய கிளை அமைப்பாக இவர் வந்து ஏற்படுத்தியிருப்பார். ஏன்னா சத்ரபதி ஷானு மகாராஜ் வந்து ஏற்படுத்தியிருப்பார். சமாஜம்னா ஜோதிபா பூலேக்கு போக, இயக்கம்னா ஷானு மகாராஜுக்கு வந்து வந்துருங்க. நியல் தாங்கல்கள். ஸோ இது யாருதுன்னா வைகுந்த சுவாமிகள் வந்து அவர் அந்த அமைப்பை ஏற்படுத்தியிருப்பார். சமரச சன்மார்க்க சங்கம் யாருக்கு வரும்னா வள்ளலாருக்கு என்பதுக்கு வரும். சுவாமி சகஜானந்தா இவர் வந்து நந்தனார் கல்விக் கழகத்தை வந்து உருவாக்கியிருப்பார். நந்தனார் கல்விக் கழகம் யாருன்னா சுவாமி சகஜானந்தா. MC ராஜா வந்து அப்ரஸ்ட் இந்துஸ் அந்த ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். அப்ரஸ்ட் இந்துஸ் வந்து பார்த்தோன்னா அந்த நூல் எழுதியவர் யாருன்னா MC ராஜா. பண்டிட் அயோத்திதாசர் வந்து தமிழன். ஸோ அந்த ஒரு பைசா தமிழ்னு பத்திரிகை கூட வந்து வரும். தமிழின் பெயர் மாற்றம் பண்ணியிருப்பார். வீரேசலிங்கம் பந்தலு வந்து விதவை இல்லம் வந்து ஏற்படுத்தியிருப்பார். திராவிட இல்லம் நடேசனார் வந்து உருவாக்கியிருப்பார். தொழிலாளன் அந்த பத்திரிகை வந்து எம் சிங்காரவேலருக்கு வந்து வரும். தனித்தமிழ் இயக்கம் யாருன்னா மறைமலை அடிகள் தான் வந்து வரும். ஜீவிய சரித சுருக்கம் இதெல்லாம் வந்து ரெட்டைமலை சீனிவாசன். ஸோ இதெல்லாம் பார்த்தோம்னா மறைமலை அடிகள், தனித்தமிழ் இயக்கம் இதெல்லாம் வந்து அந்த சமூக சீர்திருத்த இயக்கங்களுக்குள்ளே வந்து வரக்கூடியது தான். அதுக்கு அடுத்தது பிரம்ம சமாஜம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய் என்பது வந்து வரும். எஸ்என்டிபினா வந்து ஸ்ரீ நாராயணகுரு என்பது வரும். ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம். ஸோ அதுதான் வந்து எஸ்என்டிபின்னு சொல்லி வரும். நீதி கட்சி வந்து நடேசன் தான் வரும். சுயமரியாதை இயக்கம்னா வந்து ஈவே ராமசாமி. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு அந்த 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டின் தமிழ்நாட்டின் சமூக மற்றும் அரசியல் இயக்கங்கள்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருப்பாங்க. சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். ஸோ அந்த டாப்பிக்கில் வந்திருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் மட்டும். ஸோ இதை தாண்டியுமே நிறைய ரீசன்ட் டைமில் கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்ததாக பார்ப்போம்.